உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் கடகராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். கடகராசி நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் வந்துவிட்டார். நினைத்ததை நடத்தி வைப்பான் சனி பகவான். நீங்கள் போடும் திட்டங்கள் அனைத்தையும் வெற்றித்தான். ஆறாம் இடத்தில் அமர்ந்த சனி ஒன்பதாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்வதால் விரோதிகள் விரோதங்கள் பஞ்சு போல் பறந்துவிடும். இது நாள் வரையில் இருந்த வீண் விரோதங்கள் இனி இருக்காது. பண வரவு தாராளமாக இருக்கும். மூன்றாம் இடத்தை பார்வை செய்வதால் தைரிய லட்சுமியே உங்கள் வசம்தான். புதிய தொழில் பெரிய அளவில் அமையும். வெளிநாட்டு பயணமும் வெளிநாட்டவர்களால் லாபமும் உண்டு. தூங்கிக் கொண்டு இருந்தவர்கள் இனி ஆறாம் இடத்தை சனி பகவான் தட்டி எழுப்புவான். புதிய நண்பர்களால் மிகுந்த ஆதாயம் உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணங்கள் நடைபெறும். சுப நிகழ்ச்சிக்காக கடன் வாங்க வைக்கும். ஆகவே திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். வேலைக்கு அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். பொதுவாக எட்டுக்குரிய சனி ஆறாம் இடத்தில் அமர்ந்ததால் கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இனி உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கைத்தான். உங்கள் ராசிக்கான சனி பெயர்ச்சி பரிகாரம்: ஸ்ரீரங்கநாதரை வணங்குங்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வணங்குங்கள். சனிக்கிழமையில் புளியோதரை சாதத்தை எட்டு பேருக்கு தானம் செய்யுங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.